அதற்கடுத்து இன்னொரு ஆயா, அல்லாஹ் தஆலா இந்த பேச்சை, அவருடைய கலாமை முழு உலகத்திற்கும் ஏன் மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் இறக்கி இருக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், பஷீரன் வ நதீரா. சூரா அல் பக்கரா இரண்டாவது சூராவுடைய நூற்றி பத்து பத்தொன்பதாவது ஆயா. குர்ஆனை வரு வர்ணிக்கும் போது இது பஷீரன், இது நற்செய்தி சொல்லக்கூடியது. எப்படி நற்செய்தி சொல்லும்? இது சொர்க்கத்திற்கு வழிகாட்டும். நன்மையை சொல்லுவதின் மூலமாக, சத்தியத்தை சொல்வதின் மூலமாக அதை பின்பற்றுபவருக்கு நற்செய்தி சொல்லும், உங்களுக்கு சொர்க்கம் உண்டு. எப்போது நதீராக இருக்கிறது? எப்போது அசத்தியமோ எது தீமையோ அதையெல்லாம் எச்சரிக்கை செய்து இதன் மூலமாக இதையே நீங்கள் செய்து கொண்டிருந்தால் நரகத்திற்கு போய்விடுவீர்கள் என்று எச்சரிக்கை செய்கிறது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை இந்த ஆயத்துல பஷீர் நதீர் என்று நபிமார்களுக்கு சொன்ன அதே பெயரை, அதே வார்த்தையை குர்ஆனுக்கு சொல்லியிருக்கிறார். நபிமார்கள் பஷீராக வந்தார்கள், நற்செய்தி சொல்பவர்களாக, நதீராக வந்தார்கள், எச்சரிக்கை செய்பவர்களாக. குர்ஆனும் அந்த எல்லா நபிமாரும் எதற்காக வந்தார்களோ அதே நோக்கத்தை நிறைவேற்ற அல்லாஹ்வுடைய பேச்சாக அதை இறக்கியிருக்கிறார். குர்ஆனை பின்பற்றுகிறவர் அவர் நற்செய்திகளை பெறலாம். குர்ஆனை பின்பற்றுகிறவர் அவர் அதிலிருந்து எச்சரிக்கை செய்யப்பட வேண்டிய விஷயங்களை அடையாளம் கண்டுகொள்ளலாம். இது இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தெளிவுபடுத்துகிறான்.